எர்த்தில் எனர்ஜி சோர்ஸே இல்லைன்னு அவதார் மூவியில் பீப்புளெலாம் பேண்டோராக்கு ஓட்டினாங்க, ரொம்ப வேல்யூபிளான அன்அப்டேனியம்காக. இப்போது தமிழ்நாட்டில் பேரண்ட்ஸ்லாம் அவங்களோட பசங்களை கவர்மெண்ட் ஸ்கூல்லேருந்து ப்ரைவேட் ஸ்கூலுக்கு ஷிஃப்ட் பண்ணுறாங்க. You know why? யூனிவர்ஸ்லேயே ரொம்ப வேல்யூபிளான எஜுகேஷனுக்காக. இங்கே பாதுகாப்பே இல்லாத ஸ்கூல் பில்டிங்ஸு, அதுவும் பேசிக் கம்யூனிட்டிஸ் கூட கிடையாது. ரொம்ப ஒஸ்டான கிளாஸ் ரூம்ஸு, அதுவும் ஸ்மார்ட் கிளாஸ்ன்னு சொல்லி வெறும் க்ளோஸ் பண்ணப்பட்ட இந்த கம்ப்யூட்டர் லேப்ஸ் மட்டும்தான் வச்சுருக்காங்க. அவதார் படத்தில் ஜேக் சலிக்கு நெட்டீரி ஒரு நல்ல ட்ரெயினராக இருப்பாங்க. எப்படி இக்ரான் கூட கனெக்ட் பண்ணுறது, அதை எப்படி பறக்க வைக்கிறதுன்னு இந்த மாதிரி எல்லா விஷயங்களும் சொல்லி தருவாங்க. ஆனால் இங்கே ஒரு அல்ஜீப்ரா ஃபார்முலா சொல்லி கொடுக்க கூட யாரும் இல்லை. ஏன்னா அவங்களாம் ப்ரொட்டஸ்டில் இருக்காங்க. பேண்டோரால ஈவா லைஃபோட காடஸ். இமேஜின் பண்ணுங்க, பீப்புள் சஃபர் ஆகும்போது ஈவா சும்மா பார்த்துக்கிட்டே இருந்தா இன்னும் எத்தனை நாள் தாங்க நல்லது நடக்கும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கிறது. ரியாலிட்டியில் பவர்ஸை தக்க வச்சுக்கணுன்னு அட்வர்டைசிங் ஏஜென்சி மூலம் க்ரியேட் பண்ண அந்த பாட்ஸை வச்சு அவங்களோட இமேஜை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. ஆனால் ஸ்டூடெண்ட்ஸோட சேஃப்டியெல்லாம் செகண்டரி தான். ஏன்னா இங்கே ஒரு ஒரு ஸ்டூடெண்ட்ஸையும் எக்ஸ்பெரிமெண்ட்ஸில் யூஸ் பண்ணுற ஸ்பெசிமென் மாதிரி இங்கே ஹேண்டில் பண்ணுறாங்க. அவதார் தேர்ட் பார்ட்டில் ஈவாக்கு நான் தான் ஆல்டர்னேட்டிவ்னு வராங் தன்னை ஒரு காடஸ் ஆஃப் ஃபயர்னு அங்கே இருக்கிற மக்களை ஸ்லேவ் பண்ணி வச்சு, அதுவும் ட்ரக்ஸை இன்டியூஸ் பண்ணி ரொம்ப அடிமைத்தனம் பண்ணி வச்சுருப்பாங்க. ரியல் லைஃப்பில் அதே மாதிரி தான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சொசைட்டியில் நிறைய ட்ரக்ஸை பரப்ப விட்டு அதை சின்ன பசங்களுக்கு நல்லா அடிமையாக்க வச்சு இது வேடிக்கை பார்க்குதோ. ரீசன்ட் இன்சிடென்ட்ஸில் ஸ்டூடெண்ட்ஸ் கிளாஸ் ரூமில் ஆல்கஹால் கன்சியூம் பண்ணாங்க. அதை விட வட மாநிலத்துலேருந்து அந்த ஒரு பையனை ஒரு 4 பசங்க ரீல்ஸ் மோகத்துக்காக அவனை ப்ரூட்டலாக அட்டாக் பண்ணியிருக்காங்க. அதில் முக்கியமான காரணம் அவங்க எல்லாருமே ட்ரக்ஸால் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் ஆனவங்க. இதெல்லாம் நடந்தும் நம்ம மினிஸ்டர் மாசு வந்து ட்ரக்ஸே இல்லாத தமிழ்நாடுன்னு வாய் கூசாமல் பொய் சொல்கிறாரு. இந்த ரெண்டுத்தையும் பார்க்கும்போது எவ்வளோ கான்ட்ராஸ்டாக இருக்குல்ல. இது அந்த சின்ன பசங்க ஃபால்ட்டு மட்டும் இல்லை, system failure, absence of law and order, முக்கியமாக சிஎம்மோட பொய்யான வாக்குறுதி தான். ரீசெண்டாக ஒரு வால் கொலாப்ஸில் ஒரு 12 வயசு பையன் இறந்துட்டான். மழை காலம் வந்துட்டால் போதும் அவங்க தண்ணியில் நடந்து போகிற சூழ்நிலை தான். பேரண்ட்ஸு கம்ப்ளைண்ட் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணி கடைசியில் அவங்க கேட்டதெல்லாம் நம்ம சிஎம் சொல்கிற மாதிரி அதுக்கு எந்த பயனும் இல்லை.
எந்த பயனும் இல்லை.